Welcome to five minute videos. Mars one கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்கள் அனுப்ப போவதா ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அதுக்காக பல்வேறு வேலைகளையும் ஆரம்பிச்சாங்க இந்த நிறுவனம். கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆன நிலையில இப்போ அந்த நிறுவனம் திவால்னு அறிவிக்க கோரி கேட்டிருக்காங்க. இந்த நிகழ்வை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். mars நம்ம பூமிக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்க ஒரு கிரகம். ஒருவேளை மனிதன் எதிர்காலத்துல பூமியிலிருந்து வெளியேறி வேறொரு கிரகத்துக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டா முதல்ல நமக்கு இருக்க சாய்ஸ் செவ்வாய் தான் ஆராய்ச்சியாளர்கள் ரொம்பவே நம்பிக்கை கொண்டிருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளாவே NASA வாகட்டும் ஸ்பேஸ் எக்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் மனிதனை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பும் திட்டத்தை ரொம்ப பெரிய அளவிலேயே முன்னெடுத்துட்டு வர்றாங்க. அந்த வகையில முதன் முதல்ல mars one என்ற நிறுவனம் தான் கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்னன்னா, செவ்வாய் கிரகத்துல ஹியூமன் செட்டில்மெண்ட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாங்க ஏற்படுத்துவோம்னு அறிவிச்சாங்க mars one. அதை தொடர்ந்து அங்க போக விரும்புறவங்க அவங்களோட டீடைல்ஸ் அனுப்பி வைக்கலாம்னு செய்திகளை சொன்னாங்க mars one. இது உடனடியா சர்வதேச அளவிலேயே பேசப்படுற ஒரு விஷயமா மாறுச்சு. அந்த நேரத்துல சில முன்னணி ஆய்வு நிறுவனங்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அந்த நியூஸை யாரும் பெருசா எடுத்துக்கலன்றது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். mars one நிறுவனம் இந்த செய்தியை வெளியிட்ட உடனேயே பல பேர் இதுக்காக அப்ளை பண்ணாங்க. இங்க இருந்துதான் mars ஒன்னோட பிரச்சனைகள் ஆரம்பமாகுது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல மொத்தமா முப்பதாயிரம் பேருக்கு மேல செவ்வாய் கிரகத்துக்கு போக விருப்பம் தெரிவிச்சிருப்பதா அறிவிச்சாங்க mars one. ஆனா அங்க வேலை செஞ்ச ஒருத்தரே அதெல்லாம் இல்லைங்க, உண்மையில ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர்கிட்ட தான் இதுக்கு அப்ளை பண்ணிருக்காங்கன்ற உண்மையை வெளி உலகத்துக்கு சொன்னாரு. இது ஒரு பெரிய சர்ச்சையா மாறினதுக்கு பின்னாடி வேற வழி இல்லாம mars one நிறுவனம் இந்த உண்மையை ஒத்துக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. ஆனா அதை தொடர்ந்தும் சர்ச்சைகள் எழுந்த வண்ணமா தான் இருந்துச்சு. என்னன்னா, mars one நிறுவனம் பணத்தின் மேல மட்டும்தான் குறியா இருப்பதா சொன்னாங்க. பணத்தை யார் கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படுதுன்னு, உண்மையான திறமைசாலிகளோட அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படுதுன்னு ஒரு சர்ச்சை எழுந்துச்சு. அதுவும் ஒரு பக்கம் உண்மைதான். ஏன்னா mars மிஷனுக்கு அவங்களோட கணக்குப்படியே ஆறு இல்லைன்னா ஏழு பில்லியன் டாலர்களாவது செலவாகலான்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதுக்காகவே ஒரு நான் ப்ராஃபிட் கம்பெனியவும் இன்னொரு ப்ராஃபிட் பேஸ்ட் கம்பெனியவும் கிரியேட் பண்ணாங்க mars one. ஆனா அது எதுவுமே கை கொடுக்காம போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம crowd funding, Mars one mission பத்தின reality T V shows, sponsors, donation ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு பார்த்தாங்க இந்த நிறுவனம். ஆனா அது எதுவுமே வேலைக்காகாம போயிடுச்சு. ஒரு கட்டத்துல அப்ளை பண்ண ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர்ல இருந்து இருபத்தி நாலு ஃபைனலிஸ்ட தேர்ந்தெடுக்கும் வேலைகளும் ஆரம்பமாகுது. இது நடந்த சமயத்திலேயே பல பேர் இந்த மிஷனை வேணான்னு சொல்லிட்டும் இதுல இருந்து வெளியே போயிட்டாங்கன்றதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருந்த சமயத்திலேயே mars one பினான்சியல் கிரைசிஸ்ல சிக்க ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி பதினாறுல mars one வெளிப்படையாவே எங்களுக்கு ஃபண்ட்ஸ் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுவும் அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையல.
ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்னாடி mars one கொஞ்சம் கொஞ்சமா லைம் லைட்ல இருந்தும் ஃபேட் அவுட் ஆக ஆரம்பிச்சது. அதன் முடிவாதான் இப்போ, அதாவது கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுவிஸ் கோர்ட்ல தங்களை திவால்னு அறிவிக்குமாறு கேட்டிருக்காங்க mars one. இதுதான் இப்போ சர்ச்சையை கிளப்பி இருக்கு. mars one திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்தே இது நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு தான் பலரும் சொல்லி வந்தாங்க. அது இப்போ நிரூபிக்கவும் பட்டாச்சு. இதுக்கு இவங்க சொன்ன முக்கியமான காரணம் இதோட பட்ஜெட். Mars ஒன்னோட மொத்த பட்ஜெட்டே கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு பில்லியன் டாலர்களா தான் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா NASA வோட கணக்குப்படியே இந்த மிஷனுக்கு குறைஞ்சது நூறு பில்லியன் டாலர்களாவது செலவாகலாம்னு சொல்றாங்க. இதுதான் Mars ஒன்னோட தோல்விக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு காரணமா பலராலும் முன்வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தோட செயல்பாடுகளும் ரொம்பவே முரண்பட்ட முறையில இருந்ததன் காரணமா இதுல இன்வெஸ்ட் பண்ண நிறைய பேர் முன் வரலன்னு ஒரு முக்கியமான வாதத்தை முன்வைக்கிறாங்க. சோ இதன் மூலமா mars one நிறுவனம் மனிதர்களை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்ப போறதில்லைன்ற விஷயம் தெளிவாயிடுச்சு. அடுத்ததா mars டிராவல் அறிவிச்சிருக்க elon musk ஓட mars காலனைசேஷன் பிளான் ஆகட்டும், NASA வோட Mars மிஷன் ரெண்டு பெரிய மிஷன்ஸ் இப்போ ஆன்போர்ட்ல இருக்கு. அதுவும் எந்த அளவுக்கு பாசிபிள்ன்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.